சரிங்களா? இப்படி தான் ஒரு இடத்துல இன்னைக்கு வந்து நம்ம விலங்குகள்லாம் எங்கே வந்துருச்சு? யானை எங்கே வந்துருச்சு? ஊருக்குள்ளே வந்துருச்சு. காரணம் என்ன? அதுக்கான உணவு கிடைக்கல, உணவு இல்லை காட்டுக்குள்ளே. அதெல்லாம் நம்ம ஆக்கிரமிச்சிட்டோம். இதை மாதிரி என்னாச்சு, காட்டுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு கதை தான். காட்டுக்குள்ளே இந்த மாதிரி விலங்குகள்லாம் வந்துருச்சு. அதில் இருக்க விலங்குகள்லாம் வந்தோடனே என்னாச்சு, சிங்கத்துக்கு உணவு கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுச்சு சிங்கம், இதை மாதிரியே விலங்குகள்லாம் வெளியில் போயிருச்சு, என்ன பண்ண என்ன பண்ணுறதுன்னு நம்ம இப்போ கிளாஸ் எடுக்கிற மாதிரி மொட்டை மாடி காய்கறி தோட்டம் மாதிரி அது சொல்லுது, நம்ம இங்கேயே பயிர் பண்ணிக்கலாம், இங்கேயே நமக்கு தேவையான உணவு தயாரிச்சுக்கலாம், தயாரிச்சுன்னு நம்ம இங்கேயே சாப்பிட்டு நல்லா வளரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பண்ணுச்சு. நிறைய காய்கறியெல்லாம் போட்டாங்க, பண்ணினாங்க, நல்லா வந்துட்டு இருந்துச்சு. வரும்போது பீரியாடிக்கலாக கூப்பிட்டு கூப்பிட்டு செக் பண்ணுது, நல்லா வந்திருக்கா நல்லா வந்திருக்கான்னு. எல்லா விலங்குகளும் சொல்லுது அருமையாக வந்திருக்கு, காய் பூக்கிற மாதிரி வந்துருச்சு சொல்லிகிட்டு இருக்கு. குரங்கு மட்டும் என்ன சொல்லுது, என்னோட செடி மட்டும் வளரவே இல்லை அப்படின்னுச்சு. அப்போ சிங்கத்துக்கு சந்தேகம் வந்துருச்சு, என்னடா எல்லா செடியும் எல்லாத்தோட விலங்குகளும் நல்லா வந்திருக்கு, சிங்கத்துது அந்த குரங்குது மட்டும் ஏன் வரல அப்படின்னு அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா, இல்லை இல்லை நான் டெய்லி தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்ட்டுருச்சு. அப்புறம் என்ன வரல அப்படின்னு பார்த்துட்டு இருந்து இது என்ன ஃபாலோ பண்ணுங்கன்னு பார்த்தா டெய்லி தண்ணி ஊற்றும், மறுபடியும் பிடுங்கி வேர் வந்திருக்கான்னு பார்க்குமா, சரிங்களா, மறுபடியும் வைக்குமா, அப்புறம் எப்படி வரும்?